கிடைக்காததைப் பற்றி கவலைப்பட வேண்டிய எந்த கட்டாயமும் இல்லை. அது எவ்வாறு என்று கேட்டால் தனது ஆற்றல், தன்னைச் சுற்றி இருக்கும் சூழல், கைவசம் இருக்கும் நேரம், பஞ்சபூதங்கள், சுற்றியிருக்கும் சக நண்பர்கள் என நிறைய காரணிகளாகப்பட்டது எதுவெல்லாம் கிடைக்கக் கூடாது என்பதை தீர்மானிக்கும். எதுவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதை கூட தீர்மானிக்கும். தீர்க்க தரிசன பார்வையளவில் தெளிவுடன் இருக்கும் மனமாகப்பட்டது நிச்சயம் கிடைக்காததைப் பற்றி கவலை கொள்ளாது. எது கிடைக்குமோ அதை பற்றியே சிந்திக்கும். கிடைக்கப் போகின்றவற்றுக்கு ஏற்ற முயற்சியையும் பயிற்சியையும் மேற்கொள்ளும். தீர்க்க தரிசன ஆற்றலானது இல்லாமலோ அல்லது வளர்த்து கொள்ளாமலோ இருந்தால் கிடைக்காதவற்றைப் பற்றி மனமானது நினைத்து ஏங்கும். கிடைப்பனவற்றின் அருமையை அறியாமலும் இருக்கும். தேவைப்படும் இடத்தில் தேவையான பயிற்சியை எடுக்காமலும் தேவையில்லாத இடத்தில் வீண் முயற்சியை எடுத்தும் நேரத்தை வீணாக செலவு செய்தும் இந்த தீர்க்க தரிசன ஆற்றல் இல்லாத மனமானது செயல்படும். தீர்க்க தரிசன ஆற்றல் உடைய மனமாகப்பட்டது நிதானத்தை கையாண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி செய்தற்கரிய செயல்களை மட்டுமே செய்து சாதித்து காட்டும். எந்த இடத்தில் செயல்களை செய்ய வேண்டும், எது செயல்களுக்கு உகந்த சூழல், காலம், ஆற்றலுக்கேற்ற செயல் ஆகிய நிறைய காரணிகளாகப்பட்டது இந்த மனதிற்கு தெளிவாக தெரிந்து புரிந்து விடும். தீர்க்கதரிசன ஆற்றல் கொண்ட மனமாகப்பட்டது கேட்டறிந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை கேட்டு தெரிந்தும், கற்றறிய வேண்டிய தகவல்களை கற்றறிந்தும், தன்னால் தானே உணரக்கூடியவற்றை தானே செயல்படும்.